எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஏன் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் டிலே ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈர்ப்பு விதி சார்ந்த பயிற்சிகளுக்கான நிறைய கோர்ஸ் எல்லோரும் வாங்கியிருப்பீங்க. சில பேர் இந்த ப்ராக்டிஸஸ்லாம் இருப்பீங்க. ஆனால் ஏன் நமக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 4 காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டீடாக்ஸ்னு சொல்லுவோம்.
இந்த டிஜிட்டல் டீடாக்ஸ் அப்படின்னா இப்போ நம்ம தேவையில்லாமல் நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, அப்புறம் வந்து தேவையில்லாமல் பாட்டு கேட்குறது, படம் பார்க்குறது. ஸோ இதெல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் பிளாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மேனிஃபெஸ்டேஷனுக்கு கிட்ட போகிறதுக்கு நடுவில் நிறைய பிளாக்ஸ் வரும். அந்த பிளாக்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த ரோட் பிளாக்ஸ், அந்த ஷார்ட்ஸ். அது எப்படிங்க ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தா என்னங்க நம்ம வாழ்க்கையில் பிளாக் ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே. இப்போ நீங்கள் ஒரு ஸ்கால் பண்ணுறீங்க, ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க. அந்த ஷார்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் இருந்தால் நிம்மதி போயிடும்பாங்க. அடுத்ததில் என்ன சொன்னால் உறவுகள் சார்ந்ததில் எப்பவுமே பிரச்சனை நிறைய இருக்கும்பாங்க. அதுக்கு அடுத்து ஆனால் நமக்கு நிறைய தான் என்னத்தம்மா சொல்லுவோம், ஆமாம் அப்படி தானே இருக்கும்போம். நம்ம என்னென்னா ஒரு சின்ன சர்க்கிள் பீப்புளை பார்த்துட்டு இதான் லைஃப்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எத்தனையோ நிறைய பணம், எத்தனையோ பணம் படைச்ச நல்ல பணக்காரங்கள் நிம்மதியாக இந்த பூமியில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அட் the same time நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்ஸும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த டிஜிட்டல் டீடாக்ஸ்க்கும் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட சின்ன ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நீங்கள் வந்து ஒரு கார் எடுத்து காரில் போய்ட்டுருக்கீங்க. உங்கள் ஒரு மலைக்கு மேலே தான் ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு நீங்கள் போகணும். ஸோ காரில் போய்ட்டுருக்கீங்க. ஸோ போகிற வழியில் எல்லா ரோடுமே பிளாக்கு. ஒரு ரோடு போகிறீங்க, அங்கே பிளாக்கு, திரும்புறீங்க, திருப்பி இந்த பக்கம் வரீங்க பிளாக்கு, திருப்பி அந்த பக்கம் போகிறீங்க பிளாக்கு. ஸோ பிளாக் பிளாக் பிளாக்காக போகணும், ஜிக்ஸாக்காக போய் போய் நீங்கள் போகிறதுக்கு அந்த மலை வீட்டுக்கு போகிறதுக்கே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு 1 வீக் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 1 hour journey 1 week ஆகிப்போச்சு. ஸோ இப்படி தான் இப்போ நம்ம நிறைய பேருக்கு லைஃப் டிலே ஆகுது மெயின் காரணமே ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்க்குறது, படங்கள் பார்க்குறதுலாம் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகும். At the same time delay ஆகுனா என்ன ஆகும்னா உங்களுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்டே போயிடும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம விஷயங்களை உள்ளே சேர்க்கறதுனால நமக்கு வந்து பெரிய அளவு பாதிப்பு நிறைய இருக்குது. ஸோ அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கு இந்த மாதிரி பிளாக்ஸ் இருக்கிறனால என்ன ஆகும்னா உங்களுக்கு சீக்கிரமாக மேனிஃபெஸ்ட் ஆக டிலே ஆகும். ஏன்னா உங்கள் தாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பணம்ன்றது நிம்மதி இல்லைன்னா அப்போ நம்ம எப்படி வந்து இப்போது நிறைய பேர் கனவு சொந்தமாக பிஸ்னஸ் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும் வரும்போது நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த தாட் வந்து என்ன நினைக்கும், ஐயோ நம்ம நாளைக்கு பெரிய பிஸ்னஸ் மேனானா ரொம்ப தூக்கமே இருக்காது, 24 மணி நேரம் ஓடிட்டே இருப்போம், நமக்கு நிம்மதியே இருக்காதுன்னு தோணுவோம். ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதான் அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கு மெயின் காரணமே என்ன, நம்ம அந்த ஷார்ட்ஸ் பார்க்குறது, இல்லை யாரோ ஒருத்தருக்கு ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதான் அந்த நியூஸ் சேனல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோன்னு ஆகணும், தேவையில்லாமல் உள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம் டேட்டாவை. ஸோ அதனால தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப டிலே ஆகும். ஸோ இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் இருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டல் டீடாக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்கிளியர்டு கோல்ஸ்னு சொல்லுவோம். ஸோ என்னென்னா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கோல்ஸ் வைக்க பார்த்தீங்கன்னா இந்த ஈர்ப்பு இதை டெஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் வைப்பாங்க. நான் வந்து இந்த நாட்டுடைய பெரிய முதலமைச்சர் ஆகணும், செகண்ட் வந்து நான் வந்து வேற்று கிரகவாசிகள்லாம் பார்க்கணும், ஸோ இந்த மாதிரி நான் வந்து உயரமாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கோல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எமோஷ்னலே கனெக்ட் ஆகாது. ஸோ நம்ம எந்த கோல்ஸ் நம்ம ரொம்ப எமோஷனல் கனெக்ட் ஆகிறோமோ அதான் நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும் சீக்கிரமாக. ஸோ இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் சின்ன சின்ன கோல்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணுறது அது வந்து என்னென்னா வேலைக்கே ஆகாது. அட் the same time உங்களுக்கு ஈர்ப்பு விதி மேலே ஒரு நம்பிக்கையே போயிடும். ஸோ நிறைய பேர் வந்து ஈர்ப்பு விதி வேலை செய்ய மாட்டேங்குது காரணம் அந்த கோல்ஸே ஒழுங்காக இருக்காது. நிறைய பேர் பாருங்களேன், பாதி பேரோட கோல்ஸே இன்னொரு பேரை காப்பி அடிச்சு வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வேறு ஏதாவது டாடா சுமோவோ இல்லை ஸ்கார்பியோ வாங்கணும் தான் கனவு இருக்கும். ஆனால் இவங்க ஏன் அப்படி வச்சுருப்பாங்கன்னா, சரி ஈர்ப்பு விதி வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஆனால் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாற்றிக்கிறதுன்றது அது வந்து நல்லது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் எனக்கு ஒரு கோல் வைக்கணும்னா நீங்கள் வந்து கிளியராக இருக்கணும். ஸோ இதான் என் கோலு, இந்த கோல் வந்து எனக்கு எமோஷனாக கனெக்ட் ஆகணும். எமோஷன்னா அந்த கோல் வந்து எனக்கு வேணுன்றது என்னோட உள்மனதுலேருந்து வரணும். உள் மனசுலேருந்து அந்த வார்த்தைகள் வந்தால் தான் அது எமோஷனல் கோல். ஸோ இது ஒரு காரணங்களால் உங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக்டிஸில் இன்கன்சிஸ்டன்சியாக இருப்போம். ஸோ என்னென்னா இப்போ நீங்கள் ஒரு கிராட்டிடியூட் எழுதுறதோ, இல்லை நீங்கள் ஒரு அஃபர்மேஷன் கேட்குறதோ, இல்லை வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதோ, ஸோ எதுலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கன்சிஸ்டன்சியாக பண்ண மாட்டீங்க. ஸோ ஒரு 2 நாள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நமக்கு வந்து என்னடா நடக்கலே சொல்லிட்டு தூக்கி ஓரமாக வச்சுருவோம். ஸோ இங்கே நீங்கள் வந்து ப்ராக்டிசஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். ஸோ அதுக்கு தான் இப்போ நீங்கள் வந்து கிராட்டிடியூட் வந்து ஒரு 2 நாள் எழுதி உங்கள் லைஃப் மாறாது, 6 மாதம் இல்லை 1 வருஷம் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம பேஷன்ஸாக வெயிட் பண்ணி நம்ம எல்லா வேலையும் பண்ணணும். ஸோ எடுத்தோடனே நடக்கும்னா எதுவுமே நடக்காது. ஸோ அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக வேணும். அட் the same time நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், கன்சிஸ்டன்சியாக பண்ணிகிட்டே இருக்கணும். டெய்லி கிராட்டிடியூட் எழுதுறதோ, இல்லை வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதோ, இல்லை அஃபர்மேஷன் கேட்குறதுன்றது ரெகுலராக அந்த ப்ராக்டிசஸ் பண்ணுற வரைக்கும் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இது ஒரு காரணங்களால் கூட நமக்கு வந்து டிலே ஆகும். நம்ம ஒழுங்காக கன்சிஸ்டன்சியாக இல்லைன்னா நம்ம ப்ராக்டிஸில் நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆக ரொம்ப டிலே ஆகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பீப்புள் டீடாக்ஸ். நான் எப்படி டிஜிட்டல் டீடாக்ஸ் சொல்லியிருந்தேன், இந்த தேவையில்லாமல் விஷயங்கள் நம்ம கேட்குறது பார்க்குறது. அதே மாதிரி நம்ம கோலுக்கு சம்மந்தமே இல்லாத ஆட்களோட பேசினாலும் நமக்கு ப்ராப்ளம் வரும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நிறைய கனவாக இருக்கும். ஆனால் அவங்க கூட பழகுற ஆட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அகேன்ஸ்டாக இருப்பாங்க. பிஸ்னஸை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆயிடுச்சுன்னா நீ தற்கொலை பண்ணிப்ப, உனக்கு வந்து அது பிஸ்னஸ் பண்ணாலே லாஸ் ஆயிரும், அது வேண்டாம் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கிற ஆட்களோட பழகினா உங்களுக்கு பிஸ்னஸ் மேலே பயம்தான் வருமே தவிர உங்களுக்கு அது மாதிரி நம்பிக்கை வராது. ஸோ நமக்கு இப்போது லாஸ்னால், இப்போ லாஸ்ன்னு சொல்கிறீங்க, பிஸ்னஸ்லேயும் லாஸ் வரும். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆஃபீஸில் வேலை பார்ப்பீங்க, திடீர்னு உங்களை வந்து ஃபயர் பண்ணிட்டாலும் அது ஒரு லாஸ் தான் நம்ம லைஃபுக்கு. ஸோ அது மாதிரி அதுக்கு பயந்து சில பேர் பண்ண மாட்டாங்க. ஸோ முக்கியமான காரணம் நமக்கு தேவையில்லாத ஆட்களோட நிறைய பேசணுன்னா நமக்கு மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப ரொம்ப டிலே ஆகும். ஸோ இந்த விஷயங்கள் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பீப்புள்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பழகுறவங்ககிட்ட பார்த்து பழகணும். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த 4 காரணங்களில் தான் நமக்கு மெயினாக மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகும். ஸோ இந்த 4 காரணங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த கோர்ஸுமே நீங்கள் ஆன்லைனில் வாங்க வேண்டாங்க. இந்த டீடாக்ஸ் விஷயம்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா போதும். உங்கள் லைஃப்ன்றது நீங்கள் எதிர்பார்க்குறத விட ரொம்ப வளரும். இது வந்து என்னோடய பர்சனல் லைஃப்பில் நான் சொல்கிறேன். ஸோ இதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. Thank you, thank you very much.